என் பெயர் சின்னப்பன். எனக்கு இரண்டு ஆண் குழந்தைகள் உண்டு. நான் ஒரு ஓய்வு பெற்ற அரசு பள்ளி ஆசிரியர். என் மனைவியும் ஒரு அரசு பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறாள். எனது இரண்டு மகனும் ஒரே இடத்தில் அவர்கள் காலம் வரை சேர்ந்திருக்க வேண்டும் என்று நினைத்து நான் இருவருக்கும் ஒரே இடத்தில் சொத்து வாங்கி என் உழைப்பில் ஆளுக்கு ஒரு வீட்டை கட்டி கொடுத்தேன். என் இரண்டு மகன்களும் நன்றாக படித்து இப்போது வெளியிடத்தில் ஒரு நிறுவனத்தில் மேனேஜராக பணிபுரிந்து வருகின்றனர். இருவருக்கும் எங்கள் வசதிக்கு ஏற்ப பெண்களை பார்த்து திருமணம் செய்து வைத்தோம். திருமணம் முடிந்ததும் என் மகன்கள் அவர்களுடைய மனைவிகளை அழைத்து கொண்டு பணிபுரியும் இடத்திற்கு சென்று விட்டனர். நாங்களும் சின்ன சிறுசுகள் தனியே இருக்கட்டும் என்று விட்டு விட்டோம். எங்களுக்கும் எங்கள் மகன் மருமகளுடன் இருக்க வேண்டும் என்று தான் ஆசை. ஆனால் என் மனைவி வேலைக்கு செல்வதால் அவர்களுடன் போய் எங்களால் இருக்க முடியவில்லை. லீவுக்கு வந்தால் என் மகன்கள் மட்டும் எங்களை பார்த்து செல்வார்கள். மருமகள் அவர்கள் அம்மா வீட்டில் போய் நின்று விடுவார்கள். என்னடா ஆளுக்கு ஒரு வீடு கட்டி வைத்து இருக்கிறோம், இங்கே வந்து தங்காமல் மகன்கள் இப்படி இருக்கின்றனர் என்று எங்களுக்கு வருத்தமாக இருந்தது. அப்போது எனக்கு திடீரென உடல்நலம் சரியில்லாமல் போனது. ஒரு வாரம் மருத்துவமனையில் அட்மிட் ஆகி இருந்தேன். என் மனைவிதான் பள்ளிக்கு விடுப்பு சொல்லிவிட்டு என் கூடவே இருந்து கவனித்து வந்தாள். என் மகன்கள் லீவு கேட்டு பார்த்தோம், தரவில்லை அப்பா என்று சொல்லிவிட்டு போனில் மட்டும் நல விசாரித்து வருவார்கள். மருமகள்கள் எதுவுமே கேட்க மாட்டார்கள். எனக்கு இப்போது உடல் நலம் தேறி வீட்டுக்கு வந்து விட்டேன். அப்போது என் உறவினர் ஒருவர், உங்கள் மூத்த பையனை பார்த்தேன், ஊருக்கு வந்து இருக்கிறானா என்று சொன்னதும் எனக்கும் என் மனைவிக்கு அதிர்ச்சி. வெளியில் எதுவும் காட்டிக்கொள்ளாமல், ஆமா என் மூத்த பையன் ஊருக்கு வந்திருக்கான் என்று சொல்லி சமாளித்து விட்டேன். அவனிடம் போன் பண்ணி கேட்டதற்கு என் மனைவியின் உறவினர் பெண்ணுக்கு திருமணம், அதனால் வந்துவிட்டு உடனடியே கிளம்பி விட்டேன் என்று சொல்லி சமாளித்தார். ஆனால் என் மனைவி தான் புலம்பிக் கொண்டிருந்தாள். தன் மனைவியின் குடும்பத்தில் ஏதாவது ஒன்று என்றால் உங்கள் மூத்த லீவு கிடைக்கிறது, நம்மளை பார்க்க மட்டும் வர மட்டும் அவனுக்கு லீவு கிடைக்கவில்லை, திருமணம் முடிந்தது, எல்லாமே முடிந்து போச்சு என்று புலம்பினாள். இப்படியே நாட்கள் நகர்ந்து போய்கொண்டே இருந்தது. இப்போது என் மனைவிக்கும் ஓய்வு கிடைத்து அவளும் வீட்டிலே அமர்ந்து இருந்தாள். என் மனைவிக்கோ என் மகன்களுடன் இருக்க வேண்டும் என்று ஆசை. அந்த நேரம் என்னுடைய இளைய மகன் ஊருக்கு வந்து இருந்தான். அவன் மட்டும் எங்களை பார்க்க வந்தான். உடனே என் மனைவி, அப்பா நான் இப்போது வீட்டில் தானே இருக்கிறேன், ஒரு மாதம் உன்னுடன் வந்து தங்கவா என்று கேட்டாள். உடனே என் இளைய மகனோ தனியா அழைத்து சென்று, அப்பா இங்க பாருங்க, அது கம்பெனியில் எங்களுக்கு தந்த வீடு, சிறியதாக தான் இருக்கும், நாங்கள் உங்களை அங்கு அழைத்து சென்றால் எங்களுக்கு பிரைவசி இருக்காது, அம்மா வாயை வைத்துக் கொண்டு சும்மாவும் இருக்க மாட்டார்கள். என் மனைவிக்கும் அம்மாவுக்கும் ஏற்கனவே பொருத்தம் கிடையாது. என் மனைவியின் அம்மா அங்கு வருகிறார், அவர்களை அழைத்து செல்லதான் நாங்கள் இங்கு வந்து இருக்கோம், நீங்கள் தான் அம்மாவிடம் சொல்லி புரிய வைக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டான். இதை மறைவில் நின்று என் மனைவி கேட்டுக்கொண்டுதான் இருந்தாள். இப்படி சில நாட்கள் கழிந்து என் மூத்த மகன் ஒரு வந்தான். அம்மா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு நீங்கள் தாத்தா பாட்டி ஆக போகிறீர்கள் என்று ஒரு சந்தோஷ செய்தியை எங்களுக்கு கூறினார். எங்களுக்கு அந்த செய்தியை கேட்டது சந்தோஷமா இருந்தது. என் மகன் கிளம்பி விட்டான். என் மருமகளை பார்க்க நானும் என் மனைவியும் தெரிந்தவர்கள் மூலம் அங்கு சென்று விட்டோம். ஒரு இடத்தில் நின்று கொண்டு என் மூத்த மகனுக்கு போன் பண்ணினோம், நாங்கள் உன்னை பார்க்க வந்திருப்பதாய். உடனே என் மகனோ, உங்களை அங்கு யாரு வர சொன்ன, இதுக்கு தான் என் மனைவி இந்த விஷயத்தை உங்களிடம் சொல்ல வேண்டாம் என்று சொன்னார். சரி, இரவு ஆகிறது, இன்று ஒரு நாள் மட்டும் இங்கு இருந்து கொண்டு காலையில் சென்று விடுங்கள் என்று எங்களை அழைத்து கொண்டு சென்றார். என் மருமகளோ வேண்டா வெறுப்புடன் எங்களை வீட்டுக்குள் அழைத்தாள். அங்கே அம்மா அப்பா தங்கி இருந்தனர். எப்போது காலை ஆகும் என்று நினைத்து கொண்டு விடிந்ததும் ரயிலில் ஏறி ஊருக்கு வந்து விட்டோம். எங்களால் பிள்ளைகளின் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இவ்வளவு பணம் சொத்து சேர்த்து வைத்த பிறகே நமது பிள்ளைகள் நம்மளை வெறுத்து ஒதுக்கின்றனர் என்று மனம் என்னடா வாழ்க்கை என்று ஒரு முடிவுக்கு வந்துவிட்டு, இனி நமக்கு யார் இருக்கா, உயிர் வாழ வேண்டாம் என்று ஒரு முடிவுக்கு வந்துவிட்டோம். நானும் என் மனைவியும் எங்களுக்கு பிடித்த இடத்திற்கு எல்லாம் சென்றோம். கடைசியா ஒரு இடத்திற்கு சென்றோம். அங்கே மேலே பாறையிலிருந்து பார்த்தால் கீழே பெரிய பள்ளம் ஒன்று இருந்தது. அதில் அபாய பகுதி என்று போடப்பட்டு இருந்தது. எப்படியும் இதில் குதித்தால் உயிர் பிழைக்க மாட்டோம் என்று தோணியது. நானும் என் மனைவியும் கைகளை பிடித்து கொண்டு சாக துணிந்தோம். அப்போது இருவர் வந்து எங்கள் கையை பிடித்தனர். எங்களை சாக விடாமல் தடுத்தனர். எங்களுக்கு அறிவுரை கூறி அவர்களுடன் அழைத்து சென்றனர். அங்கு சென்ற பிறகுதான் எங்களுக்கு தெரியும், அவர்கள் காதல் திருமணம் செய்ததால் வீட்டில் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும், திருமணமாகி அவர்களுக்கு குழந்தை இல்லை என்றும். நானும் என் மனைவியும் அவர் ஒரு குழந்தை கிடைக்கட்டுமே என்று மனதார கடவுளிடம் வேண்டினோம். ஒரு வழியாய் என் மகன்கள் வேலை செய்யும் இடத்திற்கு அருகில் இப்போது வந்து விட்டோம். எங்களை ஒரு வேலை செய்ய விட மாட்டார்கள். அவர்கள் சொந்த அம்மா அப்பா போலவே பார்த்து வந்தனர். நாங்கள் இங்கு வந்து ஆறு மாதம் ஆகி இருக்கும். மருமகள் மயங்கி விழுந்தாள். நாங்கள் பயந்து போய் மருத்துவமனையில் சேர்த்தோம். அங்கே அவளை பரிசோதித்த டாக்டர் கர்ப்பமாய் இருப்பதை சொன்னார்கள். எங்களுக்கு சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. ஆனால் என் மருமகள் எந்த வேலையும் செய்யக்கூடாது என்று டாக்டர்கள் சொல்லி இருந்தனர். என் மகன் இப்போது எங்களை தேடிக்கொண்டு இருந்தனர். ஒரு வழியை நாங்கள் இங்கே இருப்பதை அறிந்து கொண்டு வந்து விட்டனர். இரண்டு மகன்களும் சேர்ந்து வந்ததை எங்களால் நம்ப முடியவில்லை. என் மனைவியிடமே பேசினார். அம்மா, எங்கள் மனைவிகளால் இப்போது எந்த வேலையும் செய்ய முடியவில்லை. தனியாய் விட்டு செல்லவும் பயமாய் இருக்கிறது. அதனால் அப்பா ஒரு வீட்டிலும் அம்மா ஒரு வீட்டிலும் வந்து தங்கி விடுங்கள் என்று கூறினார்கள். உடனே என் மனைவியோ தெளிவாய் ஒரு பதில் கூறினாள். நாங்கள் உயிரோடு இருப்பதற்கு காரணமே இன்று இவர்கள் இருவரும் தான். அவர்கள் சொந்த அப்பா அம்மா போல அவ்வளவு அன்பாய் பார்த்து கொள்கின்றனர். இப்போது என் மருமகள் கர்ப்பமாய் இருப்பதால் அவளை பார்த்து கொள்ள ஒரு ஆள் வேண்டும். அதனால் என்னால் அங்கு வந்து தங்க முடியாது. அப்பா அவருடைய பணத்தை வைத்து ஒரு பள்ளியை திறந்து நடத்தி வருகிறார். அதனால் அவராலும் அங்கு வந்து தங்க முடியாது. இருந்தாலும் அவர்கள் இருவரின் வயிற்றில் வளர்வது என் பேர குழந்தைகள் தான். அதனால் உங்களுக்கு பிரைவசி இருந்தால் இங்கே வந்து தங்குங்கள் இங்கே மூன்று ரூம் இருக்கிறது. நான் என் மருமகள்களை நன்றாக பார்த்துக் கொள்கிறேன். என்னால் அங்கு வந்து தங்க முடியாது. உங்களை விட இந்த மகனும் மருமகளும் தான் எங்களுக்கு முக்கியம் என்று சொன்னதும் என் இரு மகன்களும் சேரில் அமர்ந்திருந்த என் முகத்தை கூட பார்க்க முடியாமல் திரும்பி போனார்கள்.